கால் வலிக்குது, இது எப்படி சிங்களத்தில் சொல்றது? කකුල රිදෙනවා. கால் வலிக்குது, කකුල රිදෙනවා. கால் வலிக்குது, කකුල රිදෙනවා. நான் இவ்விடத்தை உட்கார்றேன், எப்படி சொல்றது? මම මෙතන වාඩි වෙනවා. මම මෙතන වාඩි වෙනවා. நான் இவ்விடத்தை உட்கார்றேன். நான் இவ்விடத்தை உட்கார்ந்திருந்தேன். මම මෙතන වාඩි වෙලා හිටියා. මම நான் මෙතන இவ்விடத்தை வாடி වෙලා உட்கார்ந்து හිටියා இருந்தேன். මම මෙතන වාඩි වෙලා හිටියා. நான் உட்கார்ந்திருந்தேன். මම මෙතන වාඩි වුණා. நான் இவ்விடத்தை உட்கார்ந்தேன். මම මෙතන වාඩි වුණා. நான் இவ்விடத்தை உட்கார்ந்தேன். ඔයත් ඔතන වාඩි වෙන්න. ඔයත් நீங்களும், ඔයා நீங்க, ඔයත් இந்த இத்து வந்து உம்முண்டு அர்த்தம் தந்திருக்குது. ඔයත් நீங்களும், ஒத்தன உவ்விடத்தை வாடி வெண்ண உட்காருங்க. இந்த மாதிரி தெளிவான முறையில் நீங்களும் சிங்களம் படிக்க விரும்புறீங்களா? அப்படின்னா 0777 484 456 இந்த இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்க. ஆன்லைனில் நான் உங்களுக்கு சிங்களம் படிச்சு தரேன். 2 மாசத்துல சிங்களம் பேசுகிற ஒருத்தரா நான் உங்களை மாத்துறேன்.